கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து துதிக்கின்றோம். உம்முடைய சீடர்களாக இருக்க விரும்புகின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். இந்த சீடத்துவ வாழ்வில் பல தடைகள் உண்டு, சோதனைகள் உண்டு, சவால்கள் உண்டு, பின்வாங்கக்கூடிய தருணங்கள் உண்டு. ஆனாலும் ஆண்டவரே, நம்பிக்கை இழந்து விடாமல், மனம் சோர்ந்து போகாமல், மனம் தளர்ந்து விடாமல் தொடர்ந்து உம்முடைய சீடத்துவ அன்பில் நிலைத்திருக்கக்கூடிய வரம் தாரும். பற்றற்ற வாழ்க்கையே நீர் விரும்புகின்ற சீடத்துவ வாழ்க்கை. துன்பங்களை ஏற்றுக்கொண்டு உம்மை பின்தொடர்வதே சீடத்துவ வாழ்க்கை. எங்கள் உடன் வாழ்கிற பிற சகோதர சகோதரிகளை நேசித்து வாழ்வதே உண்மையான சீடத்துவ வாழ்க்கை. அதற்கான அருள் நலன்களையும் உமது அருள் ஆசீரையும் வேண்டி இந்த நாளில் செபிக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எவ்வித ஆபத்தும் தீங்கும் பொல்லாப்புகளும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் நேரிடாமல் கண்ணின் மணியென உம்முடைய வானத்தூதர்களின் வழியாய் எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.